இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு ஆண்டு முடிந்து விட்டது. இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் உதயநிதி ஸ்டாலினுக்கு மரணம் கொடுப்பேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறியிருக்கிறார். இவரை எல்லாமே நான் பல எபிசோடுகள் எபிசோடுகளில் ஒளிபரப்பி இருக்கிறேன். அப்ப கூட உங்களுக்கு உங்களுக்கு உங்களை கையெழுத்து கும்பிட்டு இருக்கிறேன். யாரா பார்த்தா எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், வார்டு மெம்பர், திமுக உறுப்பினர், கவுன்சிலரு, ஐடி விங்க, யார் பார்த்தாலும் Durga Stalin சொல்லுங்க, மகனை காப்பாற்ற சொல்லுங்க, நான் நேரடியாக பேச தயாரா இருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு வருஷமா கத்தி கதறிக்கிட்டு இருக்கேன். நான் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சட்டசபையில் பார்க்க போனேன், அவர் இல்ல. வீட்டுக்கு போனேன், அவர் திருச்சி போயிட்டான்றாங்க. தங்கந்தரசு அவர்கள் தெரியும் எங்களுக்கு, தெரிஞ்சவங்க தங்கந்தரசு குடும்பத்துக்கு வேண்டியவர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டியவர். அன்பு தங்கந்தரசு பார்க்க போனேன், அவர் சட்ட